நம்ம காய்ச்சக்கூடிய எந்த ஒரு ம- மத்தவங்க யாராவது சட்டவிரோதமா காய்ச்சக்கூடிய ஒரு அஹ், சாராயத்தை எதையும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டோம். பிறந்து கிட்டத்தட்ட ஆறே மாசம் அந்த குழந்தைக்கு கல்லை கொடுக்குறோம். இவங்க தான் அவங்க அம்மா சர்டிபிகேட் கூட இருக்கு. கல் எமது உணவு, கல் எமது உரிமை.
குழந்தை அழு அருந்துகின்றார். இது எல்லாரும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. கள் மதுபானம் அல்ல இது.
உண்ணுவோம், உண்ணுவோம், கல்லை நாம் உண்ணுவோம். தங்கள் கல் எங்கள் உணர்வு, கல் எங்கள் உரிமை.
எம்எல்ஏ பார்த்தாக்கா எம்எல்ஏலாம் அவங்க வேறு லைனில் போயிட்டாங்க. அவங்க இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதில்ல. அவங்கெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பிராந்தி கடையிலையும் ஒவ்வொரு ஊருக்கு சந்து கடை விட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சந்து கடை அவங்க ஆளுங்கட்சிக்காரர் தான் செய்கிறாங்க. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வியாபாரம் குறைஞ்சிருக்கு. டாஸ்மாக்கு வியாபாரம் குறைஞ்சிருக்கு. எப்படி குறைஞ்சுன்னு தலைமைச் செயலாளர் தனியாக கூப்பிட்டு மீட்டிங் போடுறாங்க. இது வரைக்கும் போட்டதே இல்லைன்னு சொல்கிறாங்க. தலைமைச் செயலாளர் வந்து இது வரைக்கும் கலால கூப்பிட்டு மீட்டிங் போட்டது இல்லை. இந்த வருஷம் க தலைமைச் செயலாளர் கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு. எப்படி வியாபாரம் குறைஞ்சின்னு கேட்குறாரு.
அது ஒரு இது பதினேழு ஏற்கனவே வரும், அதுக்கும் பிடிச்சி கேஸ் போடுறாங்க சார். ரொம்ப எங்களை எங்களை வாழ்வாதாரமே தான், வேறு தொழில் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸ்டேஷனில் போய் காவல் நிலையத்தில் கேட்டோன்னா நாங்கள் போய் அங்கே டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு கேட்டோம் சார் தான் ஏன்னா கலையத்தெல்லாம் உடைக்கிறாங்க, எங்களை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிறாங்க.
மொத்தத்துக்கு கவர்மெண்ட் கெடுத்து நிறுத்தி வச்சிருச்சு, பொழப்பே போச்சு.
ம்
இப்போ எங்கள் புள்ள குட்டிகளாம் வேற தொழில் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இதுதான் பிரச்சனையே. நாங்களும் ஒரு பத்து வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
எல்லாமே பையன் பண்ண.
எங்களுக்கு ஒரு முடிவே இன்னும் வரல.
இதோட இது வந்து இப்போ யார் வந்தால் நல்லா இருக்கணும்னா வந்து சீமா வரலாம். ஒரு பனம்பால், ஈச்சம்பால் உடம்புக்கு வந்து அவ்வளவும் வந்து ஆமாம் நல்லது. கிட்னிக்கு, சர்க்கரைக்கு, ஆஸ்மாவுக்கு இதெல்லாம் நல்லது. இதை இதை போய் தடப்படுத்துகிறாங்க. இதை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
மது பட்டியல இருக்கு. கல்ல வந்து கல் எமது உணவு, கல் எமது உரிமை. உலகத்துல எந்த இடத்துல இல்லாத ஒரு தடையும் குழந்தை குறைந்தபட்ச குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளை தமிழ்நாட்டை ஆண்ட அரசாங்கம் தடை செஞ்சிருக்கு. டாஸ்மாக்ல விற்கக்கூடிய எந்த மதுவையும் நம்ம காய்ச்சக்கூடிய எந்த ஒரு ம- மத்தவங்க யாராவது சட்டவிரோதமா காய்ச்சக்கூடிய ஒரு அஹ், சாராயத்தை எதையும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டோம். பிறந்து கிட்டத்தட்ட ஆறே மாசம் அந்த குழந்தைக்கு கல்லை கொடுக்குறோம். இவங்க தான் அவங்க அம்மா சர்டிபிகேட் கூட இருக்கு.
அவங்க கல்லு கொடுக்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அப்ப இது மதுவா உணவா? மதுவா உணவா? கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை.
தாய்ப்பாலுக்கு இணையான உணவு கள் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சியிலே குழந்தைகளுக்கு கள் என்ற தாய்ப்பாலுக்கு இணையான உணவு வழங்கப்படுகிறது. இது இது ஒரு குழந்தை அழு அருந்துகின்றார். இது எல்லாரும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. கள் மதுபானம் அல்ல, இது.
ஆன்றோர் அவைக்கு வணக்கம். சங்க காலத்தில் அரசர்களும் புலவர்களும் ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள். அதிகமானும் ஔவையாரும் கள்ளை குடித்திருக்கின்றார்கள். புறநானூற்று பதிவு. சிறியகள் பெரினே எமக்கு இவனே, பெரியகள் பெரினே யாம்பாட தான் மகிழ்ந்து உண்டு மண்ணே. அதிகமான இறந்துடுறாரு. ஔவையாரு அந்த நடுகல்லுக்கு கள்ள படையலா வச்சு வழிபடுறாங்க. ஆக வழிபாட்டுக்குரிய பொருள், வழிபாட்டுக்குரிய பண்டம் கள். நடுகல் பீரி சூட்டி நாரடி சிறுகலம் தூய்ப்போம் கொள்வன் கொள்ளோ. பாரி பரம்புமலைக்கு தலைவர். பரம்புமலைக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு, புரவலர்களுக்கு, இரவலர்களுக்கு கல்லை வாரி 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 வழங்குவாராம். அப்படி வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற கள் அந்த பரம்புமலையில் இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் உருட்டுமாம். இது புறநானூற்று பதிவு. அப்படிப்பட்ட கல்லுக்கு தடை. இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு இறக்குமதி மதுக்களுக்கும் சீமை சாராயங்களுக்கும் தடை. இதை கண்டித்து அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்க உணவு தேடும் உரிமை, மேலும் அது உலகளாவிய நடைமுறையும் ஆகும் என்ற அடிப்படையில் இந்த கள் படையலை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக குழந்தைகள் எல்லாம் கல்லை பருகினார்கள். ஆக அதை தொடர்ந்து நானும் பருகின்றேன். கள் நமது உரிமை, கள் நமது உணவு, கள் நமது உரிமை, கள் நமது உணவு, கள் நமது உரிமை, கள் நமது உணவு. நன்றி.
நான் சத்தம் கேட்கல. கல்லணைக்கு சந்தைப்படுத்துவோமா? கல்லணைக்கு சந்தைப்படுத்துவோமா? கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை.
தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடை தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடை தடையை நீக்கு. கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் தடையை நீக்கு. இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி, சட்டத்துக்கு புறம்பா நம்ம கல் இறங்கியிருக்கோமா இல்ல நம்ம உரிமைக்காக கல் இறங்கியிருக்கோமா? கேட்கலாம். நம்முடைய தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடையை நீக்கு.
திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ஒரு பத்தாயிரம் பேர் எங்கள் குலத்தொழில் பாதிச்சிருச்சு.
நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச எம்எல்ஏ கிட்ட ஏதாவது சொன்னீங்களா?
அது நாங்கள் எப்படிங்க சொல்கிறது?
இல்லை
இந்த நியூஸில் வந்து நாங்கள் அதெல்லாம் சொல்ல முடியாது இல்லைங்க.
இல்லை எம்எல்ஏ பார்த்தாக்கா எம்எல்ஏலாம் அவங்க வேறு லைனில் போயிட்டாங்க. அவங்க இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதில்ல. அவங்கெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பிராந்தி கடையிலையும் ஒவ்வொரு ஊருக்கு சந்து கடை விட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சந்து கடை அவங்க ஆளுங்கட்சிக்காரர் தான் செய்கிறாங்க. நாங்கள் போய் அதை போய் என்ன செய்ய முடியும்? எம்எல்ஏ கிட்ட போயின்னா எம்எல்ஏ என்ன சொல்ல போகிறோம்? அவங்க ஆளுங்கட்சிக்காரர் தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க.
அவங்க வருவாய் வர்றதை தான் பார்க்குறாங்க.
ஆ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கல் வந்து எங்களுக்கு இப்போ திருச்சி மாவட்டத்தில் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வியாபாரம் குறைஞ்சிருக்கு. டாஸ்மாக்கு வியாபாரம் குறைஞ்சிருக்கு. எப்படி குறைஞ்சின்னு தலைமைச் செயலாளர் தனியாக கூப்பிட்டு மீட்டிங் போடுறாங்க. இது வரைக்கும் போட்டதே இல்லைன்னு சொல்கிறாங்க. தலைமைச் செயலாளர் வந்து இது வரைக்கும் கலாலை கூப்பிட்டு மீட்டிங் போட்டது இல்லை. இந்த வருஷம் க தலைமைச் செயலாளர் கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு, எப்படி வியாபாரம் குறைஞ்சின்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் ச சந்து கடை எடுத்து ஓட்டினா கூட கவர்மெண்ட் சரக்கு தான் விற்கிது. ஆனால் நீங்கள் கல் கட்டி விற்றீங்கன்னா கவர்மெண்ட் சரக்கு நின்று போயிடும். அப்போ நாங்கள் பதில் சொல்லணுங்கிறாங்க போலீஸ்காரர். நாங்கள் தான் பதில் சொல்லணும்.
அப்போ நாங்கள் அப்போ எங்களை பிடினா நாங்கள் பிடிக்க தான் செய்வோம் அப்படிங்கிறாங்க.
அதனால எங்களுக்கு வந்து இந்த குலத்தொழிலை வந்து எங்களுக்கு கண்டினியூ நடைமுறை கொண்டாடணும்,
இதை வந்து ஒரு இது வந்து ஒரு மானாவாரி பயிராக அறிவித்தா மட்டும்தான்.
நடைமுறை கொண்டாடணுங்க.
அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் காலத்துக்கு முன்னே இது வந்து ஒரு மானாவாரி தொழில். இது வந்து யாரும் கட்டுப்படுத்துறதோ இல்லை இதுக்கு எந்த ஒரு வருமானம் கிடையாது. ஒரு விவசாயம் நம்ம வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் தான் அந்த வெள்ளைக்காரன் வந்து லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு படுத்தி அதை வந்து கலாலில் மது விலக்கில் கொண்டு போய் சேர்த்திவிட்டாங்க. மது விலக்கில் சேர்த்துறதுனால சேர்த்துறதுனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை. அந்த காலத்தில் மாதிரி இருந்திருந்தால் பிரச்சனையே கிடையாது. பனைமரமும் அழிஞ்சிருக்காது. பனைமரம் அழிஞ்சு போயிடுச்சு, தொழிலாளர் அழிஞ்சு போயிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு நாலு பேர் இருந்தாங்க, நாலு பேர் நாலு வேலைக்கு போயிட்டாங்க. அது பனைமரத்தை பாதுகாக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
இந்த தொழில் இப்போ எங்கள் பசங்க பிள்ளைகள்லாம் செய்யறதுக்கே பயப்படுறானுங்க.
அதே மாதிரி ஏரி குளம் குட்டையெல்லாம் வந்து பராம விதை போடுறதுக்கு அந்த கிராமத்தில் விட மாட்டேங்கிறாங்க. அப்படி போட்டாலும் அந்த கிராமத்தில் இருக்காரர் வந்து நீங்கள் இங்கே எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு அது ஒரு பிரச்சனை இருக்குது. இது மாதிரி பனை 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 மரத்துக்கு அரசாங்கம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பனை தொழிலாளருக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தான் இந்த தொழில் வளரும், இந்த பனை மரம் காப்பாற்ற முடியும். சும்மா வருஷம் ரெண்டு கோடி விதை போடுறோம் போடுறோம் போடுறோன்னு சொல்லிவிட்டு இப்போ கணக்கு காட்டிட்டு போனால் அதில் பிரயோஜனம் கிடையாது. உண்மையாக பனை மரத்து மேலே அக்கறை இருந்தால் இதை நடைமுறை பனை தொழிலாளர் மேலே அக்கறை வைக்கணும். அப்போ இளைய தலைமுறை வந்துச்சுன்னா அந்த வேலை தேடிட்டு வெளியில் போக வேண்டியதில்லை.
அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.
அவங்க வருஷம் வருஷம் தொழில் செஞ்சுக்கிட்டு அப்படியே இருப்பாங்க.
இப்போது கள் ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அவ்வளோதான்.
மொத்தத்துக்கு எங்களுக்கு குலத்தொழிலுக்கு எந்த தொந்தரவு இல்லாமல்
ஆகவே
ம்
பாதுகாப்பு கொடுத்தா
மக்களும்
ஆ
போதும் எங்களுக்கு.
seeman அவர்களை கூப்பிட்ட என்ன காரணம்னா அவர் வேற வராரு இல்லையா,
கேட்டுக்கொள்கின்றோம், அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆமாம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
அல்ல, எங்களுக்கு அரசியல் கட்சியோட எல்லாரும் யார் எவ்வளோ யார் ஒத்துழைப்பு கொடுத்தாலும் அது நல்லது தான்.
அது அவர் வந்து இதுல எங்களுக்குள்ள என்ன எங்களுக்குள்ள எல்லா கட்சியும் அதுல இருக்குங்க.
அரசியல் கட்சி
நாடாருன்னா ஒரே கட்சியில கிடையாது,
மாநாட்டு
பனை
எல்லாமே இருக்கிறோம்.
பந்தலுக்கு அருகில் இருக்கின்ற
தொழிலாளருங்கிறது வந்து ஜாதி கிடையாது.
அதனால எங்க
பனை தொழில் செய்கிறீங்க,
மகிழுந்துகளை வாகன நிறுத்துமிடத்துக்கு
குலத்தொழிலுக்காக எல்லா கட்சியும் நாங்க வச்சுக்குவோம் கையில.
பனை பனை தொழிலாளருக்கு வந்து பனை மர தொழிலாளர் தான் பார்க்கணும் வந்து அது ஜாதியை பார்க்கறதில்ல, அரசியல் கட்சியாக பார்க்கறது கிடையாது.
கொண்டு செல்லவும். மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
இல்ல
அதனால தயவு செஞ்சு இங்க இருக்கிற மகிழுந்துகளை காரை வந்து வெளியே கொண்டு போயிருங்க.
நாங்கள் ஒரு கட்சி, நான் பிஜேபியில் இருக்கேன், ஒரு ஏடிஎம்கே இருக்காரு, அது பிரச்சனை கிடையாது. எங்களுடைய தொழில் மூணு மாதம் இல்லை நாலு மாதம் தொழிலை வந்து யார் யார் ஆதரவு கொடுத்தாலும் நாங்கள் அதுங்களை ஏற்றுக்குவோம்.
இருசக்கர வாகனம் இங்க உள்ள உள்ள இருக்க தேவையில்ல, எல்லாத்தையும் கொண்டு போயிருங்க.
அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அவங்க அவங்களுக்கு கட்சியில் இருக்காங்க.
கொள்கை வேற, தொழில் வேற. கொள்
ஆனா எங்களுக்கு மொத்தத்துக்கு கவர்மெண்ட் கெடுத்து நிறுத்தி வச்சிருச்சு, பொழப்பே போச்சு.
ம் ம்
இப்ப எங்க புள்ள குட்டியெல்லாம் வேற தொழில் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இதுதான் பிரச்சனையே. நாங்களும் ஒரு பத்து வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
எல்லாமே பையன் இப்போ நான் இப்போ நான் சின்ன பையனாக இருக்கக்குள்ளலாம் வந்து யாரும் வேலை தேடி வெளியே போகல.
எங்களுக்கு ஒரு முடிவே இன்னும் வரல.
இன்றைக்கி வீட்டில் பனைமரம் இவ்வளோ கிடக்குது, எல்லாம் வெளியே வேலை தேடி வெளியே போயிடுறாங்க.
பூரிகுடிசை கிராம பொதுமக்கள் இங்க கல்லு குடங்களோடு ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
போயிட்டு அங்கே போய் பத்தாயிரம் ஐயா பத்தாயிரம் பாஞ்சாயிரத்தை வேலை செய்கிறாங்க. அது இங்கே செஞ்சால் அந்த பனை மரமும் உற்பத்தியாகும், வாழ்வாதாரமும் நல்லாயிருக்கும்.
மரத்தமிழன் கலைக்குழுவின் பறை இசையோடு பூர்வகுடிசை மக்கள் கல்லு குடங்களோடு இங்க மாநாட்டு திடலுக்கு மாநாட்டு மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுதான் பிரச்சனையே. யார் ஆதரவு கொடுத்தாலும் அது நாங்கள் அந்த கட்சி இந்த கட்சி இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து எங்களுக்கு வந்து தொழில் தான் முக்கியம்.
இங்கு இருக்கின்ற மக்களும் அங்கு சென்று அவர்களை
அரசியல்
இதுல அனைத்து கட்சியுமே இருக்கிறோம்.
வரவேற்று அழைத்து வந்தால் நல்லா நன்றாக இருக்கும்.
இந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சிக்காரங்களும் இந்த தொழில் செய்கிறோம்.
ஆமாம்.
அது வந்து இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது. எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லை. எங்களுக்கு இந்த பணம் ஏறி தொழிலை சுத்தமாக முடக்கி விட்டாங்க.
வாகனத்தில் வருபவர்கள்
இப்போ நான் வந்து
அதுதான் எங்களுக்கு கோரிக்கை.
வாகனம் நிறுத்தும் இடத்தில் நிறுத்தவும்.
பிஜேபியில் நான் சுற்றுச்சூழல் பிரிவில் மாவட்ட செயலாளர் திருச்சி.
இங்க இருக்கின்ற காவல்துறையினருக்கு அவருடைய பணியை செய்யறதுக்கு உதவுங்க.
அது இல்லாத பனை வெள்ள பனை வெள்ள உற்பத்தியாளர் கூட்டுறவு சொசைட்டியில் நாலு மாவட்டத்துக்கு நான் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை நாலு மாவட்டத்துக்கு நான் ஒரு தலைவர்.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
இப்போ இவங்க இவர் வந்து உன்னியூர் சொசைட்டி தலைவர், இவர் வந்து வெள்ளூர் முசிறி வெள்ளூர் தலைவர், அப்புறம் ஒவ்வொருத்தரும் அவர் வந்து தொட்டியம் தலைவர், கிளியனூர்பட்டி தலைவர், இவங்க எல்லாமே திருச்சி மாவட்டத்துக்குள்ளே தான்.
உனியூர் உனியூர் திருச்சி மாவட்டத்திலே லாஸ்ட் பார்டர். மொத்தத்துக்கு தமிழ்நாட்டில் எங்கள் மாவட்டம் தான் ரொம்ப பாதிச்சிருச்சு.
ஆமாம். நாமக்கல்லை தாண்டி நாமக்கல் இந்தாண்டா விற்றா விட்றாங்க, அந்தாண்டா விற்றா விட மாட்டேங்கிறாங்க. நாமக்கல் பார்டரில் இந்த பக்கம் விட்றாங்க, இந்த பக்கம் விட மாட்டேங்கிறாங்க. இவ்வளோதான் விஷயம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் தெரியல.
அதனால தான் நாங்கள் வந்து அப்பாவை பார்க்க
அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கு.
ஆமாம், அதாவது தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
வந்தோம்.
வேற வேற நாட்டுல இருக்கோமான்னு எங்களுக்கு ஒரு டவுட் வருது.
எங்களோட பார
ஆமாம்.
ஆகவே எங்களோட பாரம்பரியமான தொழிலுக்கு வந்துங்க எங்களுக்கு எங்கள் நாங்களாக இருக்கட்டும், எங்கள் சங்கதிகளாகட்டும், எங்கள் பிள்ளைங்களா
நாமக்கல் தமிழ்நாடு,
போன வருஷம் போன வருஷம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு பேர் ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
இருக்கட்டும், காலகாலமாக இந்த தொழில் செஞ்சு நாங்கள் பொழைக்கிறதுக்கு எங்களுக்கு வாழ்வாதாரம் நீங்கள் கொடுக்கணும். எந்த கட்சிக்காரங்களாலும் சரி, காவல்துறையாக இருக்கட்டும், எந்த கட்சிக்காரங்களாலும் சரி, எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு நாங்களாக இருக்கட்டும், எங்கள் பிள்ளைங்களா இருக்கட்டும், காலங்காலமாக வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி
போன வருஷம் தொழில் செஞ்சு.
இப்போ என்ன இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா இல்லை வெளி மாவட்டத்தில்
கொடுக்கணுங்க.
அவ்வளோதான். வேற மாநிலம்.
இருக்கிறோமாங்கிற சண்டை எங்களுக்கே வந்துருச்சு.
ஆமாங்க
எங்களுக்கே வந்துருச்சு. வெளி மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி.
ஆமாங்க, நாமக்கல்ல தமிழ்நாட்டில் இருக்கு, திருச்சி தமிழ்நாட்டில் தான் இருக்கா?
அப்புறம் என்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, நாங்கள் மீறி அப்படியே கல் கட்டின்னு கல் கட்டி விற்று விற்றோம்னா இறக்கி விற்றோம், இறக்கி விற்கிறோம், குடிச்சிட்டு போகிறாங்க. அதில் விஷ கலந்த விஷக்கல்லுன்னு சொல்லி கேஸை போட்டு பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் ரிமாண்டுக்கு அனுப்பிடுறாங்க.
மாநாட்டு திடலில் உள்ள இருசக்கர வாகனங்களை தயவு செய்து வெளியே எடுக்கவும்.
அங்கே போலீஸ்கார கொண்டு போய் நீதி நீதிபதி நிறுத்தினாலும் நீதிபதியை நீ என்ன தப்பு பண்ணுன்னு கேட்கறது கிடையாது.
பூரிகுடிசை மக்கள் கல் குடங்களோடு ஊர்வலமாக பறை இசையோடு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எழுதுனா கையெழுத்து போட்டு அனுப்பி விட்றாங்க. என்ன தப்பு பண்ணுன்னு கேட்கறது கிடையாது, ஆள் கிடையாது.
ஆகையால் இங்கு இருக்கின்ற வாகனங்களை வெளியே எடுக்கவும்.
ஏன்னா ஒரு கொண்டு போய் குற்றவாளியை நிறுத்துறாங்கன்னா அவங்க கேட்கணும், விசாரணை பண்ண என்ன பண்ணியா
விசாரணை விசாரணை இல்லாம தண்டிக்கிறது.
கல் விடுதலை மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து
உண்மையா பொய்யான்னு, அதை கேட்கறது கிடையாது.
இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க துவங்கவிருக்கிறது.
ரெண்டாவதுங்க, இப்போ நான் அந்த மகாநாட்டுக்கு வந்து நாங்கள் போயிருக்கிறோம். இன்னும் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் போனோம்னா எங்களுக்கு போலீஸ் வந்து மகாநாட்டுக்கு போனீங்களா வந்தீங்களான்னு நோண்டி எடுக்க வைப்பாங்க.
ஆகையால் ஆங்காங்கே இருக்க மக்கள் அனைவரும் மாநாட்டு பந்தலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதுதான் எங்கள் இப்போ எங்களுடைய அரசாங்கம் தி திருச்சி மாவட்டத்தில் நடக்கிறது. மற்ற மாவட்டத்தில் எப்படி எங்களுக்கு தெரியாது. எங்கள் மாவட்டத்தில் கொஞ்சம் கடுபடியாக எல்லா அனைத்து அதிகாரிகளையும் எங்கள் குலத்தொழிலே கெடுத்துட்டாங்க, சுத்தமாக கெடுத்துட்டாங்க. இதுதான் இப்போ இந்த மகாநாட்டுக்கு வந்ததை தெரிஞ்சு தெரியாமல் பயந்துக்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஊர்வலத்தில் வருகின்ற மக்கள் இங்கு மாநாடு திடலுக்கு வந்தவுடன் பனை மரத்திலிருந்து கல் இறக்கி பனை மரத்துக்கு பூசையிட்டு
நோட்டீஸ் கொடுத்தும் கொடுக்காம இதுதான் நிலவரம்.
ஐயா.
இது ஐயா பார்த்து நீங்கள் பார்த்து
வணங்கி
அடுத்தது
சரி
கல்லை சந்தைப்படுத்தப்படும்.
அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பாரம்பரியமாக லைசன்ஸு பதினி லைசன்ஸ் எடுத்து முறையாக நான் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
தமிழ்நாடு கல் இயக்க தலைவர் ஐயா நல்லசாமி அவர்களின் தலைமையில் இங்கே கல் இறக்கி சந்தைப்படுத்தும் உரிமை மீட்பு அறப்போராட்டம் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்கப்படவிருக்கிறது.
அந்த தொழில் செய்யும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த லைசன்ஸை வாங்கி அவங்க வச்சுக்கிட்டு இந்த லைசன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆகையால் தயவு செய்து ஆங்காங்கே இருக்கிறவர்கள் மேடை அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்கி போட்டு சீ- சீட்டு கடையில் உட்காந்துக்கிட்டு உங்கள் லைசன்ஸ் கணக்கு ஒரு பக்கம், மரத்தில் கலையுமே ஏற்றக்கூடாது, நாங்கள் சொன்னாதான் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி சட்டத்திட்டமெல்லாம் போடுறாங்க.
ஊர்வலத்தில் வருகின்ற மக்களை சென்று வரவேற்று வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதனால எங்கள் குடும்பமும் கெட்டு போகுது, எங்களோட பிள்ளைங்களும் கெட்டு போகுது, எங்கள் வருமானமும் கெட்டு போகுதுங்க. இதனால ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக எங்கள் வாழ்வாதாரம் கெட்டு போகுதுங்க.
ரெண்டாவதுங்க, தமிழ்நாடு முழுவதும் எங்கள் காமராச நாடாரு லைசன்ஸ் கவர்மெண்ட்ல கொடுத்து பனையேற தொழிலாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த இருந்தும் புரோசனம் இல்லை எங்களுக்கு. எங்கள் காமராச நாடார் வாங்கி கொடுத்த லைசன்ஸுக்கு இப்போ புரோசனம்லாம் போச்சு, பாதிப்பே இல்லாமல் போச்சு. அந்த லைசன்ஸே யாரும் செல்லா காசு மாதிரி ஆக்கி விட்டாங்க. கொடுத்தாலும் அதான், கொடுக்காட்டியும் அதான். நாங்கள் சொல்லாமல் மரத்துக்கிட்ட கிட்ட போகக்கூடாதுன்னு எங்கள் டிபார்ட்மெண்ட்டு முசு திருச்சி மாவட்டத்தில் நடக்குது. இப்போ அதை நாங்களும் அலையாக அலைஞ்சு விட்டு தான் சரின்னு அப்பா கூப்பிட்டாருன்னு எங்கள் மகாநாட்டுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் நிலவரம்.
ஆமாம் ஆமாம், ஆவனோடி
தாலுக்கா வந்து திட்டவட்டி தாலுக்கா, ஆவினூடி கிராமம். எங்கள் தாலுக்காவில் வந்து ஒரு மாவட்டத்தில் ஒரு இரநூறு குடும்பம் இருக்காங்க நாடாருங்க.
எங்கள் சமுதாயம் அல்ல நாடார்.
அவங்க வந்து வாழ்வாதாரம் இதான், கல் இறக்கி பண்ணுறது தான். ஆனால் அங்கே வந்து இன்னமும் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு என்ன வேண்டுகோள் கொண்டு கேட்டுக்கிறோன்னா, கல்லுக்கு உள்ள தடை நீக்க வேண்டும்.
ஒரு அது ஒரு பதினேழாயிரம்
கல்லுக்கு உள்ள தடை நீக்கிவிட்டால் போதும்.
அது ஒரு இது
சொல்லு.
அது ஒரு இது பதினேழாயிரம் வரும். அதுக்கும் பிடிச்சி கேஸ் போடுறாங்க சார். ரொம்ப எங்களை எங்களை வாழ்வாதாரமே இதுதான், வேறு தொழில் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்களாம் கடலூர் மாவட்டம், எங்கள் சொந்த ஊர் வந்து ஆவினங்குடி. நாங்கள்லாம் வந்து ஒரு இது முந்நூறு குடும்பம் நானூறு குடும்பம் நாங்கள் வந்து இருக்கோம், ஆவினங்குடியில் இருக்கோம். அது எங்களுக்கு வந்து இந்த இது தொழிலை விட்டால் ஒரு இது மூணு மாதத்துக்கு வேறு எது வேறு பொழப்பு இல்லை. ஸ்டேஷனில் போய் காவல் நிலையத்தில் கேட்டோன்னா நாங்கள் போய் அங்கே டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு கேட்டோம்னா சரி தான், ஏன்னா கலையத்தெல்லாம் உடைக்கிறாங்க, எங்களை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆ இர ஆ வந்து ஆளாள் பேசாதீங்க. இதாங்க இது. ரொம்ப நன்றிங்க. ஆ
நீங்க ஜெயிக்க வச்ச எம்எல்ஏ கிட்ட ஏதாவது சொன்னீங்களாண்ணே?
ஐயா, ஆ ஐயா, இது கணேசன் அங்கே எங்களுக்கு.
நீங்க ஜெயிக்க வச்ச எம்எல்ஏ
அமைச்சர்.
ஆமாம், அமைச்சர் கணேசன்.
அவர்கிட்ட சொன்னீங்களா ஏதாவது?
ஆ ஆ ஆமாம் சொன்னோம். அவங்க என்ன சொல்கிறோம் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க சார் எதுவுமே. ஆ அவ்வளோதான் ஐயா.
இதுக்கான மாற்றம்னா யார் வந்தா நல்லா இருக்கும்? இதுக்கான மாற்றம்னா யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதோட இதை வந்து இப்போ யார் வந்தால் நல்லா இருக்கணும்னா வந்து சீமா வரலாம். இப்போ நம்ம இவர் இது எடப்பாடி வரலாம் ஐயா. ஆ எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும்.
இல்ல, அவர் இருந்த காலத்துல அரசு பணி ஆகலையே ஒன்னா பணம் பணம் இறக்கி அவரா ஆண்டாரு.
அரசு பணம் அவன்லாம் வந்து ஆமாம் ஐயா, இல்லை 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 அதெல்லாம் ஏ அது இருந்தது, அது யாரும் ஒரு இது நடவடிக்கை படுத்தலை. அப்போ இப்போல்லாம் மக்கள் அதிகமாக ஆவாவ இதுதான். ஆமாம் ஆமாம், அதிகமாக அதிகமாக டாஸ்மார்க் ஓடக்குள்ள இது வந்து இது எதுவும் கண்டுக்க மாட்றாங்க.
அப்பயே அந்த பிரச்சனை
இது வந்து உடம்புக்கு வந்து அவ்வளவும் வந்து தென்னம்பால் என்ன ஒரு பனம்பால் ஈச்சம்பால் உடம்புக்கு வந்து அவ்வளவும் வந்து ஆமாம் நல்லது. கிட்னிக்கு, சர்க்கரைக்கு, ஆஸ்மாவுக்கு இதெல்லாம் நல்லது.
கூடி குடிசை பனையேறிகளும் பொதுமக்களும்.
இதை இதை போய் தடப்படுத்துகிறாங்க. இதை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஒரு நிமிஷம், முடிஞ்ச வரைக்கும் யாரும் பேசாதீங்க. ஆஹ் பதிவு பண்றவங்களுக்கு வந்து சரியா பதிவாகாது. ஐயா ஒரு நிமிஷம்.
நான் நான் சொல்லல, நான் சொன்ன இந்த ஊர் மக்கள் தான் சொல்றாங்க, கேட்டுங்க. ஏதோ சொல்றாங்க, என்ன தெரியல எனக்கு. ஒரு ஒரு நிமிஷம் எல்லாரும் நீங்க கவனிங்க. நான் சொல்லல, இந்த ஊர் மக்கள் ஒருத்தவங்க ஏதோ சொல்றாங்க, என்னன்னு கேக்குறேன்.
ஹலோ, எல்லாம் உள்ளூர் இருக்கிறவங்க கல் யாரும் வாங்கக்கூடாது. வெளியூர்ல தான் கல்லு சாப்பிட்டு போய் சொல்லணும். கல்லு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்து பதினாறு ஏ படி தடை இல்லை, கல் இறக்கி படையிடுவதற்கான முழு சுதந்திரத்தை சட்டம் நமக்கு வழங்கி இருக்கிறது.
போக முடியாது. இல்லைங்க, வரவங்க தான் முடிஞ்சு போச்சு. மேடைக்கு போறவங்க தான் எல்லாம்.
எத்தனை பேருக்கு இந்த பதினாறு ஏ புதுசா இருக்கு, இப்பதான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்னா அவங்க கை மட்டும் தூக்குங்க. மீதி எல்லாருக்கும் தெரியுமா பதினாறு ஏன்னா என்ன தெரியுமா? அப்போ இனிமே கல் இறக்கிறது மத சடங்கு அடிப்படையில தமிழ்நாடு மதுவிலக்கு பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு படி பிரிவு பிரிவு பதினாறு ஏழ நம்ம கல் இறக்கி படையல் இட முடியுமா, இட முடியாதா? முடியுமா முடியாதா? அப்போ இனிமே நம்முடைய சடங்குகள்ல கல்ல நம்ம படையிடுறோம். சரிங்களா? சரியா? எந்த காவல்துறை நண்பர்களும் அரசு ஊழியரும் யாரு என்ன சொன்னாலும் நம்மளால கல் இறக்கி படையல் மக்களுக்கு, நம்மளோட முன்னோர்களுக்கோ இல்ல நம்மளுடைய கடவுளுக்கோ நம்ம படையலிட முடியும். சரிங்களா? பண்ணுவோமா? இதுதான் இந்த மாநாட்டோட முதல் துவக்கம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய சட்டங்கள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பணிகளுடைய தங்களுடைய வழிகள் பத்தி இருக்கு. இதை நம்ம எல்லாத்தையும் இந்த மாநாட்டுல பதிவு செய்யணும்னு நினைக்கிறோம். ஐயா நல்லசாமி அவர்கள் முன்ன தலைமையில் நடக்கிற இந்த தமிழ்நாடு பனையேறி பாதுகாப்பு இயக்கம் முன்னெடுக்கக்கூடிய இந்த கல் இறக்கி சந்தைப்படுத்தும் உரிமை மீட்பு போராட்டம் தமிழகம் முழுக்க இருக்க பனையேறிகளுக்கு சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அதை முழுவதும் நம்ம உள்வாங்கி இந்த மக்களுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். கொண்டு போவோமா? கொண்டு போவோமா? எந்த வழக்கறிஞரோ எந்த தலைவர்களையோ எந்த தனி நபர்களையோ நம்ம சார்ந்து இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா தவறு நான் வழக்கறிஞர் தான், அதனால சொல்றேன், எந்த வழக்கறிஞரும் சார்ந்து நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நம்மளோட உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அதற்கான முழு நிகழ்வு தான் இந்த தமிழ் கல்லிறைக்கு சந்தைப்படுத்தும் உரிமை மீட்பு போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கல் விடுதலை மாநாடுன்ற நிகழ்வை விழுப்புரம் மாவட்டம் பூரி புருஷ நகர்ல நம்ம நடத்துறோம்.
உரிமை. உண்ணுவோம், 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 உண்ணுவோம். கல்லை நாம் உண்ணுவோம், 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 உண்ணுவோம். கல்லை நாம் உண்ணுவோம். கண்கள் கல் எங்கள் உணர்வு, கல் எங்கள் உரிமை.
போராடுவோம், போராடுவோம், கல்லுக்காக போராடுவோம். தமிழக அரசு, தமிழக அரசு, கல்லுக்கான தடையை நீக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, கல்லுக்கான தடையை நீக்கு. கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு.